என் அன்பான பிள்ளையே, இன்று நான் உன் வாழ்க்கையின் மிகவும் பதற்றம் நிறைந்த இடத்தைத் தொடுகிறேன். உன் கணக்கு. நீ உன் வங்கிக் கணக்கை திறக்கும் ஒவ்வொரு முறையும் உள்ளுக்குள் ஒரு நிமிடம் துடிப்பு வந்ததை நான் அறிவேன். எண்ணிக்கைகள் உன்னை பயமுறுத்திய நாட்கள் இருந்தது. இது போதுமா? இன்னும் எவ்வளவு நாள் இப்படியே? எப்போ நிம்மதியாக பார்க்க முடியும் என்ற கேள்விகள் உன் மனத்தில் அடிக்கடி எழுந்தது. நீ உழைத்தாய். நீ சேமிக்க முயன்றாய். நீ தேவையற்ற செலவுகளை தவிர்த்தாய். ஆனால் எதிர்பாராத செலவுகள் எப்போதும் உன் கணக்கை காலியாக்க முயன்றது. சில நேரங்களில் பணம் வந்தது. ஆனால் அதற்கு முன்பே அது எங்கே போனது என்று கூட நீ புரிந்து கொள்ள முடியாத சூழ்நிலைகளும் இருந்தது. என் பிள்ளையே, நீ பணம் இல்லாததால் தாழ்ந்தவன் அல்ல. நீ தாமதப்பட்ட ஆசீர்வாதத்தின் வாரிசு. உன் கணக்கில் இருந்த குறைவு உன் வாழ்க்கையின் முடிவைச் சொல்லவில்லை. அது உன் வாழ்க்கையின் திருப்புமுனையை மறைத்திருந்தது. என்று நான் உனக்குச் சொல்கிறேன், உன் கணக்கில் திடீர் பணம் வரும் நேரம் வந்துவிட்டது. நீ எதிர்பார்க்காத நேரத்தில், நீ கணக்கிடாத வழியில், நீ திட்டமிடாத ஆதாரத்திலிருந்து பணம் உன் கணக்கைத் தேடி வரும். இது சாதாரண வருமானம் அல்ல. இது தெய்வீக இடைச்செருகல். நீ நினைத்தாய், என் வருமானம் மாறினால் எல்லாம் சரியாகும். ஆனால் நான் சொல்கிறேன், நான் உன் சூழ்நிலையை மாற்றாமல் உன் கணக்கை மாற்றுகிறேன். உன் வாழ்க்கையில் நான் உடைக்கிறேன். பணம் வர போகும் சுழற்சி, எதிர்பாராத செலவுகளின் பிடி, கடைசி நிமிடப் பதட்டம், கணக்கை பார்த்து பயப்படும் பழக்கம். நீ இனி உன் கணக்கை திறக்கும் போது அஞ்சமாட்டாய், ஆச்சரியப்படுவாய். நீ ஒரு நாள் இப்படிச் சொல்வாய், இது நான் எதிர்பார்த்ததே இல்லை. இது நான் திட்டமிட்டதே இல்லை. இது என் முயற்சி மட்டும் அல்ல. அப்போதுதான் நீ உணர்வாய், இது தேவனின் கை. உன் கணக்கில் நான் செய்யும் வேலை. பூஜ்யத்திலிருந்து வளர்ச்சி, குறைவிலிருந்து நிறைவு, தாமதத்திலிருந்து திடீர், பயத்திலிருந்து நம்பிக்கை. நீ உன் கணக்கை மூடி வைத்த நாட்கள் முடிந்தது. இனி உன் கணக்கு உன் வாழ்க்கையின் சாட்சியாக மாறும்.
முன்பு உன் கணக்கு உன் கவலையைச் சொன்னது. இனி உன் கணக்கு உன் ஆசீர்வாத கணக்கில் அனுமதிக்கிறேன். எதிர்பாராத வரவு, நிலையான வளர்ச்சி, வீணாகாமல் தங்கும் பணம், தேவைக்கு மேல் நிறைவு, சேமிக்க வைக்கும் ஞானம். நீ உதவி கேட்டு இருந்த நாட்கள் முடிந்துவிட்டது. இனி நீ உதவி செய்யும் நாட்கள் வரும். நீ கடன் நினைத்து பதற்றப்பட்ட நாட்கள் முடிந்துவிட்டது. இனி நீ கணக்கை நினைத்து நன்றி சொல்வாய். என் பிள்ளையே, உன் கணக்கில் வரும் இந்த மாற்றம் ஒரு முறை மட்டும் நடக்கும் அதிசயம் அல்ல. இது ஒரு புதிய நிதி பருவத்தின் தொடக்கம். நீ எண்ணிக்கைகளை பார்த்து வாழ்ந்த வாழ்க்கை இனி வாக்குத்தத்தத்தை பார்த்து வாழும் வாழ்க்கையாக மாறும். நீ எப்படி சமாளிப்பேன் என்று வாழ்ந்த இடத்தில் இனி எப்படி ஆசீர்வதிப்பேன் என்று வாழ்வாய். நான் உன் கணக்கின் மீது என் அதிகாரத்தை வைக்கிறேன். குறைவு மீண்டும் வராது. பணம் நிலைக்கும். நன்மைகள் தங்கும். தேவைகள் பூர்த்தியாகும். ஆசீர்வாதம் பெருகும். மனிதர்கள் உன் வருமானத்தை பார்த்து உன் வாழ்க்கையை மதிப்பிட்ட நாட்கள் முடிந்தது. இனி அவர்கள் உன் வாழ்க்கையை பார்த்து தேவனை மகிமைப்படுத்துவார்கள். நான் உன் கணக்கின் மீது எழுதுகிற இறுதி தீர்ப்பு திடீர் வரவு, நிலையான வளர்ச்சி, நிதி நிம்மதி, கடன் முடிவு, ஆசீர்வாத ஓட்டம், பயமில்லா எதிர்காலம். என் பிள்ளையே, இது கற்பனை அல்ல. இது ஆசை அல்ல. இது மனித வார்த்தை அல்ல. இது தேவனின் வாக்குத்தத்தம். நான் பேசினேன். இது நிறைவேறும். இது தாமதிக்காது. இது தடுக்கப்படாது. இது உன் வாழ்க்கைக்கே. நீ உன் வாழ்க்கையில் பல நாட்கள் அமைதியாக சுமந்த பாரம் ஒன்று உண்டு. அது உன் வங்கிக் கணக்கை திறக்கும் ஒவ்வொரு முறையும் உன் உள்ளத்தை சுருக்கிய அந்த உணர்வு. எண்ணிக்கைகள் குறைவாக இருப்பது மட்டும் உன்னை வலிக்க வைக்கவில்லை. அந்த எண்ணிக்கைகள் உன் எதிர்காலத்தைப் பற்றிய பயத்தை எழுப்பியது. இன்னும் எவ்வளவு நாள்? இதை எப்படி சமாளிப்பேன்? எப்போ ஒரு நிம்மதியான நிலை வரும்? இந்த கேள்விகள் உன் உதடுகளில் வராமல் இருந்தாலும் உன் இதயத்தில் தொடர்ந்து ஒலித்துக் கொண்டிருந்தது. நீ உழைக்கவில்லை என்று யாரும் சொல்ல முடியாது. நீ முயற்சி செய்யவில்லை என்றும் யாரும் குற்றம் சாட்ட முடியாது. ஆனால் சில நேரங்களில் உன் முயற்சிக்கும் பலனுக்கும் இடையில் ஒரு பெரிய இடைவெளி இருந்தது போல தோன்றியது. அந்த இடைவெளி உன்னை சோர வைக்க முயன்றது. ஆனால் என் பிள்ளையே, அந்த இடைவெளியில் நான் இருந்தேன். நான் உன் வாழ்க்கையின் கணக்கை நீ பார்க்காத இடத்தில் சரி செய்து கொண்டிருந்தேன்.
இன்று நான் உன்னிடம் நேரடியாகச் சொல்கிறேன். உன் கணக்கில் திடீர் பணம் வரும் பருவம் ஆரம்பமாகிவிட்டது. இது நீ கணக்கிட்ட வருமானம் அல்ல. இது நீ திட்டமிட்ட வரவு அல்ல. இது நீ எதிர்பார்த்த வழியிலும் அல்ல. இது என் கையால் நடக்கும் திடீர் மாற்றம். நீ சில நேரங்களில் நினைத்தாய், என் வருமானம் சீராக இருந்தால் போதும். ஆனால் நான் செய்கிற காரியம் அதைவிட ஆழமானது. நான் உன் வருமானத்தை மட்டும் அல்ல, உன் நிதி கதையையே மாற்றுகிறேன். முன்பு பணம் உன்னை அழுத்தியது. இனி பணம் உனக்கு அமைதியைத் தரும். முன்பு பணம் வந்தாலும் நிம்மதி இல்லை. இனி பணம் வந்தால் நன்றி பெருகும். உன் கணக்கில் நான் உடைக்கும் பழைய சுழற்சிகளை கேள். வரவு வந்தவுடன் கரையும் பழக்கம் முடிகிறது. எதிர்பாராத செலவுகள் உன்னை துரத்தும் நாட்கள் முடிகிறது. கடைசி நாட்களில் பதற்றம் உண்டாக்கிய சூழல்கள் கரைகிறது. நீ எண்ணிக்கைகளை பார்த்து பயந்த வாழ்க்கை இனி வாக்குத்தத்தங்களை பார்த்து வாழும் வாழ்க்கையாக மாறுகிறது. நீ ஒருநாள் உன் கணக்கைத் திறந்து பார்க்கும்போது உன் உள்ளம் திடீரென நின்றுவிடும். இது எப்படி என்று நீயே உன்னிடம் கேட்பாய். நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை என்று சொல்வாய்.